So then, what will we take with us? We will take our character, brother. That is what we will take with us. Now, what kind of character will you take with you? Will it be like his, whose character was molded by suffering in the fiery furnace of affliction? Or will it be the softness of this characterless Laodicean people? It is up to each one of us, for in that day every man will bear his own burden. An exposition of the seven church ages. Nine, the Laodicean church age. Reverend William Marion Branham.
அப்படியானால் நம்ம எதை எடுத்துச் செல்வோம்? நம்ம கேரக்டரை அதைத்தான் நாம் கொண்டு செல்வோம் சகோதரர்கள், அதைத்தான் கொண்டு செல்வோம். இப்போது என்ன மாதிரியான கேரக்டரை உங்களுடன் எடுத்துச் செல்வீர்கள்? துன்பத்தின் நெருப்புச் சூளையில் துன்பப்படுவதன் மூலம் இயேசுவின் குணம் வார்க்கப்பட்டதைப் போல இருக்குமா, அல்லது இந்த குணமில்லாத லவோதிசிய மக்களின் மென்மையாக இருக்குமா? அது நம் ஒவ்வொருவருக்கும் உள்ளது. ஏனென்றால் அந்த நாளில் ஒவ்வொரு மனிதனும் தன் பாரத்தை சுமப்பான். ஏழு சபை காலங்கள் வியாக்கியானம் ஒன்பது லவோதிசியன் சபை மரியாதைக்குரிய சகோதரர் வில்லியம் மேரியன் பிரான்ஹாம்.